மறைந்த ரவிச்சந்திரனின் தாயார் அவர்களிடம் வழங்கப்பட இருக்கிறது. குழந்தைகள் பாதுகாவலர் விருதானதும் வழங்கப்பட இருக்கிறது. மாண்புமிகு குழந்தைகள் பாதுகாவலர் விருது திருமிகு கதிர்ச்செல்வன் நாமக்கல், திருமதி ஜானகி அவர்களுக்கும் இந்த விருதானது வழங்கப்பட இருக்கிறது. மாண்புமிகு குழந்தைகள் பாதுகாவலர் விருது திருமிகு கதிர்ச்செல்வன் மற்றும் திருமதி ஜானகி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது.
அரிட்டாபட்டி பல்லுயிர் தலத்தை மதுரை மாவட்டத்தில் வரலாற்று புகழ்பெற்ற அரிட்டாபட்டி மலை எப்படி காப்பாற்றப்பட்டது என்ற விவரமெல்லாம் பல பேருக்கு தெரிந்திருக்கும். நான் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பொழுது அந்த மலையை அடித்து தகர்த்தெறிவதற்காக அந்த கிரானைட் அதிபர்கள் முற்பட்ட பொழுது அதை தடுத்து நிறுத்தி அந்த அரிட்டாபட்டி மலையை காப்பாற்றி இன்றைக்கு தமிழக அரசு அதை பல்லுயிர் மரபு தலமாக, பாரம்பரிய தலமாக அறிவித்திருக்கிறது. அப்படி நான் அங்கே கலெக்டராக இருந்த பொழுது அந்த மலை காப்பாற்றப்பட்டதென்றால் அதற்கு ஊற்றுக்கண்ணாக இருந்த ஒரு இளைஞர், அவர் அங்கே மக்களை திரட்டி என்னிடத்திலே மனுக்களை கொண்டு வந்து அளித்தார். அந்த இளைஞர் ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாக இறந்து விட்டார். அந்த மகத்தான அந்த மலையை காப்பாற்றுவதற்கான பங்களிப்பை செய்த அந்த இளைஞருடைய தாயாரும் சகோதரியும் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த இளைஞருடைய பெயர் ரவிச்சந்திரன். எனவே மறைந்த அந்த ரவிச்சந்திரனை கௌரவிக்கின்ற வகையில் அவருடைய தாயாருக்கும் சகோதரிக்கும் எங்களால் இயல்பா பதிப்பகத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் 10,000 ரூபாயை நாங்கள் அளிக்கிறோம்.